ரொம்ப நேரமாக செல்லை நோண்டிட்டு இருக்கான். வாட்ஸ்அப்பா? என்ன பண்ணுறான்? ஹாய் செல்லக்குட்டி, சாப்பிட்டியா? ஈவினிங் மெசேஜ் பண்ணுறேன். பக்கத்தில் ஒரு பண்ணாட மொபைலே எட்டி பார்த்துட்ருக்கான். அப்புறம் மெசேஜ் பண்ணுறேன். நம்மள சொல்கிறானோ ஒரு வேளை. பாஸ், அந்த வீடியோ வேணாம் பாஸ், இந்த வீடியோ வைங்க. manjummel boys இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, அதை பாருங்க பாஸ், நல்லாயிருக்கும்.
இந்தா நீயே பார்.
ஆ ஏன்?
இல்லை பார் பார், நான் போகிறேன். வச்சுக்க, செல்லை வச்சுக்க. உனக்கு என்ன தேவையோ எதை பார்க்கணுமோ நல்லா பார் பாரு.
ஆ இல்லை இல்லை இல்லை, இந்தாங்க இந்தாங்க ஜி.
அப்புறம் என்னடா ஆ, அடுத்தவன் செல்லை எதுக்கு எட்டி எட்டி பார்க்குற? இங்கே பாரு, அடுத்தவன் வீட்டு பாத்ரூமை எட்டி பார்க்குறதும் தப்பு, அடுத்தவன் செல்லை எட்டி பார்க்குறதும் தப்பு, புரியுதா? ராஸ்கல், நிம்மதியாக ஒரு செல்லை பார்க்க விட மாட்டான். ச்சே, இப்போ என்ன எட்டி பார்க்குற?
ஆ ஏங்க பஸ் வந்து எட்டி பார்த்தாங்க.
எட்டி பார்க்கறதுலே ரா கருமம் பிடிச்சவனே.
ஆ ஆ.
ச்சே, டேய் திரும்படா. அடுத்தவன் செல்லை எட்டி பார்க்கறதுக்குனே வரானுங்க. ச்சே, முதல்ல இந்த இடத்த காலி பண்ணும்.